தென் தமிழகத்திலேயே முதன்முறையாக கிராமப்புற மக்களின் நலனுக்காக அனைத்து தொழில்நுட்ப சாதனங்களும் கருவிகளும் பொருத்தப்பட்ட நடமாடும் கண் மருத்துவ கிளினிக் சேவையை மதுரையைச் சேர்ந்த பிரபல கண் மருத்துவமனையான ஆதி கண் மருத்துவமனை அறிமுகப்படுத்தியுள்ளது. கண் பரிசோதனைக்கான இந்த நவீன மருத்துவ வாகனத்தின் செயல்பாட்டை தமிழ்நாட்டின் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி. மூர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார். இச்சேவையின் தொடக்க விழா நிகழ்வில் மதுரை மருத்துவக் கல்லூரி dean doctor L. Arul Sundaresh Kumar, Nadar மகாஜன சங்க பொதுச் செயலாளர் திரு ஜி. கரிக்கோல்ராஜ் நாடார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நடமாடும் மருத்துவமனையில் கணினி வழி கண் பரிசோதனை, கண்புரை, குளுக்கோமா, கண் அழுத்த நோய், கிட்ட பார்வை மற்றும் நீரிழிவு நோயினால் ஏற்படும் கண் பாதிப்புகள் ஆகியவற்றை கண்டறியும் வசதிகள் உள்ளன. மேலும் அனுபவம் வாய்ந்த மருத்துவக் குழுவினர் மூலம் கண் பாதிப்புள்ள நபர்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள், தரமான கண் கண்ணாடிகள் மற்றும் மருந்துகள் இந்த நடமாடும் கிளினிக்கிலேயே வழங்கப்படுகின்றன. குறிப்பிட்ட தேவைகளின் அடிப்படையில் கண் ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துவது மற்றும் சிறப்பாக பராமரிப்பு என்பதற்கான பரிந்துரைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்படுவது கிராமப்புறங்களைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு அதிக பயனுள்ளதாக இருக்கும். மக்கள் நகரங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு நீண்ட தூரம் பயணிக்கும் சிரமமின்றி தங்கள் இடத்திலேயே உயர்தர கண் பரிசோதனைகளையும் ஆலோசனையையும் பெற இது வழிவகை செய்கிறது. இம்மருத்துவமனையின் ஏழாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு பொருளாதார வசதி இல்லாத மக்களுக்காக இலவச கண் பரிசோதனையை ஆதி கண் மருத்துவமனை வழங்குகிறது. மேலும் கண்புரை அறுவை சிகிச்சைகளையும் உயர்தர கண் பராமரிப்பையும் குறைந்த கட்டணத்தில் இது வழங்குகிறது. எந்த வயது பிரிவைச் சேர்ந்த நபராக இருப்பினும் பாதுகாப்பான, கனிவான கண் பராமரிப்பு சேவையை துல்லியமாக வழங்குவதற்கு மேம்பட்ட நோயறிதல் மற்றும் சிகிச்சை தொழில்நுட்பத்தை இம்மருத்துவமனை அனுபவம் மிக்க கண் சிகிச்சை நிபுணர்களைக் கொண்டு செயல்படுத்துகிறது.
மனப்பான்மையோடு இன்றைக்கு துவங்க இருக்கிறார்கள். அவருடைய சேவையும் தொண்டும் சிறக்க நான் மனமாற வாழ்த்துகிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு சில பேர்களுக்கு எங்கே செல்வது என்று கூட தெரியாமல் அதற்கான குறைகள் இருந்தாலும் கூட அதை அந்த உரிய மருத்துவமனைக்கு செல்வதற்கான ஆலோசனைகள் என்பது விழிப்புணர்வு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கூட அரசு மருத்துவமனைகளும் இன்றைக்கு அதற்காக செய்து கொண்டிருந்தாலும் தனியார்களே இன்றைக்கு தானாக முன்வந்து இதை செய்கிறார் என்கிற போது அது பொதுமக்களுக்கு மிக பயனுள்ளதாக அமையும். எனவே இன்றைக்கு துவக்கக்கூடிய இந்த மருத்துவமனை, அந்த கண் நடமாடும் கண் சிகிச்சை முகாம் எல்லோருக்கும் எல்லா மக்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஸ்டார்ட் பண்ணி செவன் இயர்ஸ் ஆகுது. எங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எங்களோட மிஷன் வந்துட்டு எப்படின்னா, அது ஒரு எத்திக்கல் ப்ராக்டிஸ் ஒன்று. எல்லாருக்கும் வந்து ஒரு அடிப்படை பார்வை என்பது எல்லாருக்கும் ஒரு பேசிக்கான rights. Everyone should have a clear vision. இதுதான் எங்களோட வந்து அந்த பேசிக்கான எத்திக்ஸ் அது. ஸோ இப்போ நாங்கள் இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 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 ஒன் லேக் நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்போம். மோர் தென் தேர்ட்டி தௌசண்ட் நாங்கள் சர்ஜரி பண்ணியிருக்கோம். ஸோ இவங்களோட அந்த கிளாரிட்டி ஆஃப் விஷன் பார்க்க போகிறப்ப இந்த விஷன், இந்த ஒரு பலன் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற எண்ணத்தில் தான் நாங்கள் வந்து ஐ கேர் ஆன் வீல்ஸ் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து திங்க் பண்ணோம் அது. ஸோ இது ஐ கேர் ஆன் வீல்ஸ் அப்படிங்கிறது இது ஒரு நடமாடும் கண் மருத்துவமனை. இது வந்து என்னென்னா ஏழை எளிய மக்கள் யாருனால ட்ராவல் பண்ண முடியலை, ஸோ எல்லாத்துக்கும் இது வந்து ரீச் ஆகும். ஸோ எங்கள் இதில் வந்து இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இது வந்து தென் தமிழ்நாட்டிலே இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று. இது நார்த்து சைடு ரொம்ப ஸ்டேட்டில் இருக்குது. பட் ஆனால் எல்லாமே வந்து ஒரு தொண்டு நிறுவனம் சார்ந்து தான் இருக்குது. அதை வேறு யாருமே ஒரு இண்டிவிஜுவலாக அவங்களா இதை எடுத்து வந்து பண்ணலை. இதை நாங்களாக ஒரு இண்டிவிஜுவலாக இதை எடுத்து வந்து ஒரு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடும் மற்றும் எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல பார்வை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடும் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் மக்களுக்கு வந்துட்டு அந்த பார்வை கொடுக்கும் இதை பண்ணும்போது வந்துட்டு அவங்களோட அந்த மகிழ்ச்சியை பார்க்கும்போது அது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஊக்கத்தையும் தந்தது. அந்த நம்பிக்கையும் ஊக்கமும் தந்த இதில் வந்து நாங்கள் அடுத்தடுத்து என்ன பண்ணலாம்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அடுத்த கட்டமாக வந்து மக்களுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னு யோசிக்கும் போது கிராமம் தோறும் வீடு தோறும் சென்று அவங்களுக்கு வே தேவையான அடிப்படை பார்வையை நாங்கள் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த பார்வைக்குரிய ஒரு அர்த்தம் என்பது என்ன என்பதுன்னு புரியாமல் இருந்தது. நிறையா பேருக்கு பார்வை வந்து மங்கலாக இருந்தாலும் அவங்களுக்கு அதுதான் பார்வைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. நம்ம அதோட உண்மையான பார்வை என்பது தெளிவான பார்வையே ஆகும் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு வலியுறுத்தி கூறுறதுக்காகவும் இந்த ஐ கேர் ஆன் வீல்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். இது எங்களுடைய முதல் கட்டம். இதை தொடர்ந்து நாங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று எல்லா கிராமங்களும் பயனடையும் வரையில் நாங்கள் இந்த மருத்துவத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமே எங்களோட முதல் நோக்கமாகும். வந்து
நடமாடும் மருத்துவமனையில் என்ன மாதிரி பரிசோதனை பண்ணுறீங்க?
நடமாடும் பரு மருத்துவமனையில் அடிப்படை பரிசோதனைகள், அதாவது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஐ செக்கப் பண்ணிடுறோம். ரெண்டாவது கம்ப்யூட்டரைஸ்ட் ஐ செக்கப் பண்ணுறோம் உள்ளேயே வந்துட்டு. அதுக்கு அடுத்தது வந்து ரிஃப்ராக்ஷன் பார்க்குறோம். ரிஃப்ராக்ஷன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு பிக் ஹாஸ்பிட்டலில் வந்து எந்த மாதிரி ஒரு ரிஃப்ராக்ஷன் யூனிட் இருக்குமோ அதை வந்து நாங்கள் அந்த வண்டியில் வந்து கொண்டு வந்துடுறோம். நாங்கள் வந்துட்டு
எப்படி நோயாளிகளை வீட்டுக்கே கொண்டு இல்லை பொது இடத்துல பண்ணி
பொது இடத்திலிருந்து நாம் வந்து நோயாளிகள் அங்கே அங்கே இருக்கிற ஒரு நோயாளிகளுக்கு வந்து நம்ம அவங்களால மூவ் பண்ணி வர முடியாதவங்க அவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் அங்கே வச்சு பண்ணுறோம். அதாவது என்னென்னா, நார்மலாக கேம்ப் போடும்போது நம்மளால் வந்து ஃபுல் ஹாஸ்பிட்டல் செட்டப்பாக அங்கே கொடுக்க முடியாது. பட் இதில் வந்து நம்ம ஃபுல் ஹாஸ்பிட்டல் செட் செட்டப் அங்கே கொடுத்து அவங்களுக்கான அந்த பரிசோதனையை நாங்கள் முழுமையாக செய்து முடிக்க முடியும். எங்களுக்கு வந்து
மதுரை மாவட்டத்தில் எத்தனை நடமாடும் மருத்துவமனை இருக்கு? ஒன்றே ஒன்று தானா?
இப்போதைக்கு இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதை நாங்கள் மேன்மேலும் பெருக்கி எல்லா மாவட்டங்களிலும் எல்லா இடத்திலும் சேவையை எங்களுக்கு தொடங்க வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம்.
இது மதுரை மாவட்டம் மட்டும் இல்லை, தென் மாவட்டத்திலே இது எங்கேயுமே இல்லை. தென் மாவட்டத்திலே இந்த மாதிரி ஒரு நடமாடும் கண் மருத்துவமனை இல்லை. நீங்கள் ஒரு நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், ஒரு நீங்கள் நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷல் கிளினிக் போனால் அங்கே உள்ளுக்குள்ளே உங்கள் என்னென்ன சேவை கிடைக்குமோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். போன உடனே உங்களோட கண் பவர் பார்க்கறது, கண்ணில் ப்ரெஷர் பார்க்கறது, நரம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கறது, ஸோ உங்களுக்கான அந்த பிரச்சனைகள் என்னென்னங்கிறது உங்களுக்கு அதிலே ஒரு தீர்வு வரும், ஒரு தெளிவும் வரும்.
நார்மலாக முகாமில் பார்க்கப்படுவது மாதிரி இல்லாமல் இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் செட்டப், உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கிடைக்குமோ அது அனைத்தையும் கொடுக்குறோம் நாங்கள் இதில் வந்து.
இந்த இதில் என்னென்னா பொதுவாகவே ஜென்ரலாக வந்து கேம்பில் வந்து டாக்டர்ஸ் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இதில் வந்து டாக்டர்ஸும் உள்ளே இருப்பாங்க. அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. அது
உங்கள் அப்பப்போ உங்களுக்கு உடனடி தேவை என்னவோ உங்களுக்கு வந்து அதெல்லாம் பார்த்து அதுக்கு மேலே இருக்கிற அதிகமாக ஒரு ப இது இருக்கிற பிரச்சனை இருக்கிறவங்கள வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு உடனே ரெஃபர் பண்ணி அவங்களுக்கு நம்ம வந்து குறைந்த செலவில் எல்லாருமே எல்லா மக்களும் எளிய மக்களையும் பயனடையும் வகையில் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் வந்து
eye care on wheels,
உங்கள் name?
Thirumalai Kumar, doctor T.
Doctor T Thirumalaikumar, doctor B Deivapriya, director of Aadhi eye hospital.